வணக்கம். மரபை தேடி கல்லூரி மாணவர்கள் வரலாறு மீட்புக்குழு விளக்கம். இனி விரிவான செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் வேப்பந்தட்டை அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தொல்லியல் மரபு மன்றம் குழுவில் இடம்பெற்று தமிழகமெங்கும் மதுரை கீழடி தொல் படிமங்கள் உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்று வரலாற்று ஆவணங்களை ஆர்வமுடன் சேகரித்தும் செய்திகளை உள்வாங்கி ஆவணப்படுத்தியும் வருகின்றனர். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை அரியலூரில் உள்ள ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான திருமழபாடி வைத்தியநாதர் சுவாமி கோயில், காசிக்கு நிகரான திருமழபாடி கொள்ளிடம் ஆறு, கீழப்பழூர் ஆலந்துறையார் சிவன் கோயில், கீழப்பழூர் தொல்லுயிரி அருங்காட்சியகம், அரியலூர் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள தொல்லுயிரி அருங்காட்சியகம், சோழர் கால நாணயங்கள், டைனோசர் முட்டை உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த கடல்வாழ் உயிரினங்களான கடல் குதிரை, ராட்சத நத்தை, கல் மரம் உள்ளிட்ட தொல்லுயிர் படிமங்களையும் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் கடலாக இருந்த கீழப்பழூர் பகுதியை கல்லூரி மாணவர்கள் பார்வையிட்டனர். இக்குழுவினை ஒருங்கிணைத்து வேப்பந்தட்டை அரசு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சேகர் தொல்லியல் மரபு மன்ற மாணவர்களை வரலாறு அறியும் வகையில் கல்லூரி விரிவுரையாளர்களுடன் ஏற்பாடு செய்து வருகிறார். தொல்லியல் மரபு மன்ற கல்லூரி மாணவர்களுக்கு வரலாறு மீட்புக்குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முகசுந்தரம் திருமழபாடி கோவிலில் தல விருட்சமாக உள்ள பனைமரம் கஜா புயலில் பல்வகையான மரங்களெல்லாம் முறிந்தும் வேரோடு சாய்ந்தும் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது இருந்த பனை நீர், நிலம், ஆகாயம், காற்று, சூரிய ஒளி என ஐம்பூதங்களையும் தன்னகத்தே உள்வாங்கி பூமிக்குள் செலுத்தும் ஆற்றல் கொண்டது என்றும், ஐம்பூதங்களையும் சூரிய ஒளியை உள்வாங்கி பூமிக்குள் செலுத்திவிட்டு எவ்வளவு கடுமையான வெயில் அடித்தாலும் பனை மரத்து நிழல் கூட குளிர்ச்சியை தான் தருகிறது. அடுத்து புயல் போன்ற சூழலில் கடுமையாக வீசும் சூறாவளி காற்று முதல் புயல் காற்று வரை எதுவாகினும் கடற்கரையோரமாக இருந்த முப்பது கோடி பனைமரங்களும் புயலினால் பெரும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் மக்களை காக்க காற்றினை உள்வாங்கி தனது சல்லி வேர்கள் மூலமாக பூமிக்குள் செலுத்திய மனம் மரம் பனை. மேலும் அதிக மழை பெய்யும் போது பூமிக்குள் மழை நீரை செறிவூட்டி நிலத்தடி நீரினை அதிகரிக்கச் செய்யும், மண் வளத்தை பாதுகாத்து பூமியை மண்ணை எப்போதும் பொலபொலப்பாக வைத்து பூமி பந்தை காக்கும். இதனையெல்லாம் செய்து பரவெளி எனப்படும் ஆகாயத்தில் சமநிலையை ஏற்படுத்தும் ஆற்றல் பனைக்கு உண்டெனவும், இதனை உணர்ந்தே நம் முன்னோர்கள் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோயிலில் தலவிருட்சமாக பனையை வைத்திருக்கின்றனர் என விளக்கமளித்தனர். பின்னர் உலக அளவில் கற்றளிகள் எனும் கருங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடக்கலையில் முன்னோடியாக சிறந்து செம்பியன் மாதேவி பேரார் பேரரசின் கட்டுமான நுட்பங்களையும், விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெருக மழை நீரினை சேமித்து செம்பியன் மாதேவி பேரரி என்று பெயர் சூட்டிய செம்பியன் மாதேவி பேரரசியின் கணவரான கண்டராதித்த சோழன் பெருமையினையும், இராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனின் முயற்சியால் திருமழபாடி கோவில் சீரமைக்கப்பட்ட வரலாற்றையும், செம்பியன் மாதேவி பேரரசி உத்தம சோழன் அரிஞ்சத அரிஞ்சத சோழன் ராஜராசன் ராஜேந்திர சோழன் உள்ளிட்ட சோழர்களுக்கு ராஜமாதாவாக குருவாக வழிகாட்டிய இருந்த வரலாற்று நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டார். மாமன்னன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தினை தலைமையிடமாக கொண்டு உலகின் மிகப்பெரிய நாவாய் படை யானைப்படை வைத்திருத்தனை கண்டு எதிரி நாட்டவர்கள் அஞ்சி நடுங்கி சரணடைய வைத்த பெருமை செம்பியன் மாதேவி பிராட்டியாரையே சேரும் எனவும், கணவனை இழந்த நிலையில் ஒரு பெண்ணாக பல சோழ மன்னர்களுக்கு வழிகாட்டியாக இருந்ததனையும், செம்பியன் மாதேவி பாரத நாட்டியம் பரதநாட்டியம் ஆடும்போது கலை ஆர்வத்தால் ஈர்க்கப்பட்டு கண்டராதித்த சோழன் காதல் வயப்பட்டு கண்டராதித்த சோழனின் இரண்டாவது மனைவியாக இருந்தார். மேலும் காசியிலே கங்கை நதிக்குரிய புகழைப் போல இயல்பாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி செல்லும் ஆறான கொள்ளிடம் திருமழபாடி கோவிலின் முன்பாக தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல்லும் அரிய நிகழ்வை எடுத்து கூறினார் வரலாறு மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம். இந்நிகழ்ச்சியில் வேப்பந்தட்டை கலை அறிவியல் அரசு கல்லூரியைச் சேர்ந்த தொல்லியல் மரபு மன்ற மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் முப்பத்தி எட்டு பேர் கலந்து கொண்டனர். அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் அருங்காட்சியகத்தில் உள்ள அரிய பொருட்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கமாக கல்லூரி முதல்வரும் வரலாற்று துணைத் தலைவருமான ரவிச்சந்திரன் எடுத்துரைத்தார். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில் இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் மரபு தொல்லியல் மன்றம் என்ற ஒரு மன்றத்தின் சார்பிலே நாற்பது கல்லூரி மாணவர்கள் இன்றைய தினம் வந்து இன்றைக்கி அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமானூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய திருமழபாடி அந்த கோவில், அந்த காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த கொள்ளிடம் ஆற்றினையும் பார்வையிடுவதற்காக, அதை பற்றிய வரலாற்று உண்மைகளை புரிந்து கொள்வதற்காக இன்றைய தினம் திருமழபாடி வந்திருந்தனர். அவர்களுக்கு இந்த திருமழபாடி கோவிலிலே இருக்கக்கூடிய, பொதுவாக சிவாலயங்களிலே எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா வில்வ மரம் தான் வந்து தலவிருட்சமாக இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் பனை மரத்தை வந்து தலவிருட்சமாக வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஐம்பூதங்களையும் தன்னகத்தே வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த பனை மரத்துக்கு இருக்குது என்ற உண்மையை அந்த மாணவர்களுக்கு எடுத்து கூறினோம். உதாரணமாக கஜா புயல் வந்தபோது எல்லா மரங்களும் வீழ்ந்தது, ஆனால் பனைமரம் மட்டும் அப்படியே உயர்ந்து நின்றது. என்ன காரணம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக காற்று அடிக்கும்போது இந்த கடற்கரை ஓரமாக ஏறத்தாழ முப்பது கோடி பனை மரங்கள் வைத்திருந்தார்கள். அந்த பனை மரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளம் வரும்போதும் அந்த அதிகப்படியான காற்று வரும்போதும் புயல்லாம் எக்க எக்கச்சக்கமான புயலை நம்ம சந்திச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம புயலை பார்க்காமலாம் இல்லை. ஆனால் அந்த புயலையெல்லாம் தாங்கி நிற்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அந்த பனை மரத்துக்கு உண்டு. அந்த பனை மரத்தை பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த பனை மரத்தினுடைய நிழலில் நாம் போய் நின்னோம் அப்படின்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அதனால தான் பனை ஓலைகளை எல்லாம் நம்ம வந்து வீடுகளெல்லாம் வேய்ந்து வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் வந்து ஏசி அது இதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வெப்பத்தை ஏற்படுத்தும். அது போன்ற நமக்கு வந்து நிலத்தடி நீரை வந்து உடனடியாக எவ்வளோ மழை பெய்தாலும் அதை பூமிக்குள்ளே செலுத்தக்கூடிய ஆற்றல் வந்து அந்த பனைக்கு இருப்பதனால் அந்த பனை மரத்தை வந்து இந்த தலவிருட்சமாக வைத்திருக்கிறார்கள். வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அந்த வெப்பத்தை உள்ளே இழுத்து பூமிக்கு அடியிலே செலுத்தக்கூடிய ஆற்றலும் மண் வளத்தை பெருக்கக்கூடிய ஆற்றலும் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பனை மரத்துக்கு உண்டு. அதனால தான் அந்த தலவிருட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த மாணவர்களுக்கு எடுத்து கூறினோம். அதே போல் இந்த காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய கொள்ளிடம் ஆற்றில் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த கருத்தையும் செம்பியன் மாதேவி பேரரசி என்ற பேரரசி நான்கு பேரரசர்களுக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ஆதித்த கரிகாலன், கண்டராதித்த சோழன் உள்ளிட்ட பல மன்னர்களுக்கு கற்றளிகள் என்ற முறையை வழிகாட்டியாக இருந்த அரசு வழிகாட்டியாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் கற்றளிகள், அதாவது கற்களாலேயே வந்து கோயிலை நிர்மாணிக்கக்கூடிய உலகத்திலேயே பெஸ்ட் ஆர்கிடெக்ட் என்று பேர செம்பியன் மாதேவி பேரரசி வந்து அந்த புகழை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பெயரிலே நிர்மாணிக்கப்பட்ட செம்பியன் மாதேவி பேரரசி பேரில் இருக்கக்கூடிய செம்பியன் மாதேவி பேரேரி என்ற இலந்தைக்குணம் கண்டராதித்தம் கிராமத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த ஏரியை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய ராஜராஜன் தூம்பு, இந்த வாய்க்காலுடைய பெயர் எல்லாம் பார்த்திங்கன்னா ராஜராஜன் அதெல்லாம் பேர்லாம் வச்சுருக்கிறாங்க. ஏன் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த உண்மைகள் எல்லாத்தையுமே அவர்களுக்கு எடுத்து கூறினோம். இது போன்ற உண்மை தகவல்களையும் இந்த வரலாற்று ஆவணங்களையும் வந்து வரலாறு மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளராக இருப்பதனால் நான் இந்த கருத்துக்களை எல்லாம் அந்த மாணவர்களுக்கு எடுத்து கூறினேன். இனி வரும் தலைமுறை எல்லாமே நம்ம வந்து வரலாற்றை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது தான் நாம் வந்து எப்போவுமே தெளிவாக இருக்க முடியும். ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படிம்பாங்க. அதுபோல் வரலாறு தெரியலன்னா நம்மளை யாருமே நம்மளை ஏளனப்படுத்திடுவார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறினோம். வரலாறு மீட்புக்குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம்.
ஆனால் எங்கேயாவது ஏதாவது ஒரு கல் நகர்ந்துருக்கா? அடுத்தது இந்த அடித்தளம் இருக்கு இல்லையா, அடித்தளத்தில் எதுவுமே போடலைங்க, அப்படியே மணலில் தூக்கி கல்லை பரப்பியிருக்காங்க. இந்த கற்றளிகள்ங்கிற முறை இருக்கு இல்லையா, இந்த கற்றளிகள்னா என்னன்னாக்க இன்டர்லாக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லோட ஒரு கல் கோத்து பிடிச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து இன்டர்லாக் பிரிக்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. அது வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கே தவிர அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. இது என்னன்னா ஒரு நூல் அளவில் ஒரு ஒரு கல்லுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த கல்லுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு சீவாங்குச்சி அளவுக்கு கேப் இருக்கும் இந்த கல்லை பொருத்தும் போது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லோடு வந்து மேலே அப்படியே ஏறி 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 அப்புறம் தெரியுங்களா மேலே ஜாயிண்ட் தெரியுங்களா, ஒரு சீவாங்குச்சி அளவுக்கு தான் அந்த கேப். அது என்ன பண்ணுன்னா அந்த லோடு ஏறும்போது அது தாங்கி பிடிச்சிக்கும். இதுதான் இன்டர்லாக் சிஸ்டம் அப்படிங்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற நவீன கட்டுமானத்தில் இன்டர்லாக் சிஸ்டங்கிறத வேற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கும் தொழில் கூட சம்மந்தம் இல்லை. எங்கேயுமே எந்த ஒட்டுமே எதுவுமே பசைய விஷயம் எதுவுமே வைக்கலை, அப்படியே வச்சிருக்காங்க. இதுதான் வந்து இந்த தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது இந்த கல்லெல்லாம் கொண்டு வரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதற்கு இந்த இதை வேலை செய்யணும்னு தான் அந்த கல்லை கொண்டு வரல. இந்த இடத்துல வரும்போது இந்த கல் என்ன இருக்குதோ அதை அப்படியே சேவ் பண்ணி அப்படியே தூக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் போய் பாருங்க, அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல் மாதிரி இன்னொரு கல் இருக்காது. ஸ்டாண்டர்டாக மூணுக்கு மூணு ரெண்டுக்கு ரெண்டு அந்த மாதிரிலாம் கல் இருக்கவே இருக்காது. இருக்கிற கல்லை வச்சு அப்படியே பொருத்தி பொருத்தி கட்டிக்கிட்டே போயிருக்காங்க. ஒரு கல்லோட ஒரு கல் பிடிச்சிக்கிற மாதிரி. அதான் இன்டர்லாக் சிஸ்டம். அதுதான் வந்து கற்றளிகள்ங்கிற முறை. இந்த கருங்கல்லால் கட்டணும் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே முதல் முறையில் கொண்டு வந்தது செம்பியன் மாதேவி பேரரசி தான் அப்படிங்கிறத நம்ம வந்து வரலாற்றில் ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் வந்து இருந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா நம்ம போற்றப்பட வேண்டிய விஷயம். இது போல ஏகப்பட்ட நம்ம வரலாறு வந்து இந்த அரியலூர் மாவட்டத்தில் ஒளிந்திருக்குது. அதற்கு வந்து செம்பியன் மாதேவி பேரரசியை பற்றி எனக்கு அதிகமாக சொல்லிக் கொடுத்தது யாருன்னா செம்பியங்குடி சந்திரசேகர் ஐயா. அவர் வரலாற்று ஆய்வாளர், அவர் புவியியல் ஆய்வாளர் ஐயா. அவர் வந்து தமிழ், அவருடைய சொந்த சரளை தான். அதே போல் இந்த கோவிலை பற்றி அவர் ரவிச்சந்திரன் ஐயா வந்து ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்கிறார். இப்போ நீங்கள் இந்த அவங்க விளக்கு ஏற்றுறாங்க இல்லையா, இந்த கோவிலுடைய ஒட்டுமொத்த தத்துவமே அது. அவங்க அதை சொல்லி கொடுத்தீங்களா? அது நீங்களே சொல்லிடுங்க. தெரியுமா? பனை ஓலை இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே கட்டிக்கிட்டு தன்னுடைய காதலை, அதாவது மடல் மடலை வந்து கட்டிக்கிட்டு அப்படியே காதலை வெளிப்படுத்துறதுக்காக பயன்படுத்துவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் வந்து அதற்காகலாம் வைக்கல. இந்த பனைமரத்துடைய நோக்கம் என்னன்னா, இப்போ கஜா புயல் வந்துச்சு இல்லையா? கஜா புயல் வந்தப்ப எல்லா மரங்களும் கீழே விழுந்துச்சு. ஆனால் விழாத மரம் இது பனை. இந்த பனை வந்து உங்களுக்கு அதிகப்படியான காற்று வந்தாலும் அந்த காற்றை வந்து தடுத்து பூமிக்குள்ள செறிவிட்டோம். அதே போல் அது அளவுக்கு அதிகமான மழை பெய்யுதுன்னு வச்சுங்க, அந்த மழை நீரையும் வந்து பூமிக்குள்ள வந்து செலுத்தக்கூடிய ஆற்றல் வந்து உண்டு. அதே போல் மண் வளத்தை வந்து பெருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, செலுத்தும். அதே போல் இந்த பனை ஓலையில் நீங்கள் வெயிலில் நின்று பாருங்கள், குளிர்ச்சியாக இருக்கும். வேறு எதுலேயுமே அது போல் இருக்கவே இருக்காது. ஐம்பூதங்களையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கிறது தான் வந்து சிவ தத்துவம். அந்த சிவ தத்துவத்தில் சரியான முறையில் தேர்வு செய்து நம்ம முன்னோர்கள் ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்காங்க. பார்த்துக்கோங்க, அவ அப்போவே வந்து இந்த பனை மரத்தை வந்து தலை விருட்சமாக வச்சுருக்கிறாங்க. அதனால் இப்போ வந்து
என்ன வந்த வேலையை அரைக்குறையா போறீங்க?